அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரும் சட்டசபை தேர்தலில் ஆல் இந்தியா பீப்புள் டெவலப்மெண்ட் பார்ட்டி கட்சி ஆதரவு அப்படிங்கிறத நம்முடைய சொந்தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியப்படுத்துகின்ற வகையில் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியை பொறுத்தவரை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தான் அந்த தலைமையிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதனுடைய அடிப்படையில் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்களை சந்தித்து 15 ஆண்டு காலம் இந்த சமுதாயத்திற்கு நான் உழைத்தது, கட்சி பதிவு செய்தது, வண்ணார் சமுதாயத்தினுடைய நேற்றைய பல வரலாறுகளை எடுத்து சொல்லி இன்னும் என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையும் அவரிடத்தில் எடுத்து சொன்ன தருணத்தின் அடிப்படையில் கூட்டணி கட்சி என்ன, கூட்டணி கட்சிகளுக்குரிய என்ன மரியாதை இருக்கிறதோ அதை நான் தலைமையிடம் எடுத்து பேசி உங்களுக்குரிய மரியாதை, உங்களுக்குரிய முன்னேற்றத்திற்குரிய, வண்ணார் சமுதாயத்திற்குரிய முன்னேற்றத்திற்குரிய வழிவகைகளை ஐயா பொதுச் செயலாளர் தலைமை பழனிசாமி அவர்களிடத்தில் நான் எடுத்து சொல்லி முறையாக உங்களை அதிமுக அணியிலே அழைத்து செல்கிறேன் என்ற விவரத்தை என்னிடத்திலே வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் ஜனவரி மாதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஆதரவு மாநாடையும் நடத்த இருக்கின்றோம். தொடர்ந்து ஐயா பழனிசாமி அவர்கள் வருகிற 7/8 வியாழக்கிழமை அன்று விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தருகிறார். அதனுடைய அடிப்படையில் அவரையும் வரவேற்றும் நாங்கள் போஸ்டரெல்லாம் ஒட்டி அவரோடு அண்ணன் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தலைமையில் இணைந்து அவரை பழனிசாமி ஐயா அவர்களை, பொதுச் செயலாளர் அவர்களை வரவேற்கிறதற்கும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய உறவுகளுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய 1980 போன்ற காலத்திற்கு பிறகு அந்தந்த சமுதாய கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு அதிமுக திமுக அணியில் இணைந்து அவர்களும் முன்னேறி அந்த சமுதாயத்தையும் முன்னேற்றக்கூடிய ஒரு தருணத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய வண்ணார் சமுதாயத்தினுடைய இயக்கங்களை ஆதரிப்பதற்கு ஆள் இல்லை. ஆனால் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தலைமையிடத்திலே முறையாக எடுத்து சொல்லி உங்களுடைய குறைகளை நான் நிவர்த்தி செய்வதற்கும் சிவகாசி சட்டசபையில் உள்ள வண்ணார்களுக்கு தேவையான விவரங்களை நான் செய்து தருகிறேன் என்றும், அண்ணா டிஎம்கே கூட்டணியில் நம்முடைய ஆல் இந்தியா பீப்புள் டெவலப்மெண்ட் பார்ட்டி கட்சிக்கு உரிய பங்களிப்பும் உரிய மரியாதையும் கொடுத்து நான் உங்களை கூட்டணியிலே அழைத்து அரவணைத்து செல்கிறேன் என்ற வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் 26 சட்டசபை தேர்தலில் அண்ணா டிஎம்கேக்கு ஆதரவாக செயல்பட இருக்கின்றோம். அதற்கு நம்முடைய வண்ணார் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். எங்களால் முடிந்தவரை இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு அதிமுக அணியிலே அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய ஆதரவோடு இணைந்திருக்கின்றோம் என்ற விவரத்தை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். மாரிச்செல்வம், ஆல் இந்தியா பீப்புள் டெவலப்மெண்ட் பார்ட்டி, வண்ணார் சமுதாயத்திற்கான ஒரு அரசியல் கட்சி தலைவர். நன்றி, வணக்கம்.